கொள்கை என்பது நாம் ஏற்றிருக்கிற தீனை குறிக்கக்கூடிய ஒரு பொதுவான வார்த்தையாகும். அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்பட்ட தீன் இஸ்லாம் தான். அல் குர்ஆனிலே அவன் சொல்லும்போது வரதீது லக்குமுல் இஸ்லாம தீனா, உங்களுக்கு நான் இஸ்லாமை தீனாக ஏற்றுக்கொண்டு விட்டேன் என்று சொல்கிறார். வமை யப்தகி கைரல் இஸ்லாமி தீனன் ஃபலன் யுக்பல மின், இஸ்லாம் அல்லாத ஒரு தீனை ஒருவர் தேர்வு செய்வாராக இருந்தால் அவரிடமிருந்து அது ஏற்றுக்கொள்ளப்படவே மாட்டாது என்று அல்லாஹ் சொல்கிறார். மறுமையிலே அவர் நஷ்டவாளியாக மாறிவிடுவார் என்பதையும் அல்லாஹ் எச்சரிக்கை செய்கிறார். இப்போ அல்லாஹு தஆலா நமக்கு தந்திருக்கிற தீனுல் இஸ்லாம் தான் நம்முடைய கொள்கையாகும். சுருக்கமாக இதை புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் சிலர் கொள்கையில் உறுதி, கொள்கையில் சமரசம் வேண்டாம் என்றால் இந்த தலைப்பு நமக்குரியதல்ல, இது கொள்கைவாதிகளுக்குரிய தலைப்பு என்று நினைக்கிறார்கள். கொள்கைவாதிகள் என்று சிலர் இருக்கிறார்கள். ஷேக் அவர்கள் குறிப்பிட்டது போல சில ஜுஸ்இயாத் என்று சொல்வார்கள். மார்க்கத்தில் உள்ள சில கிளை அம்சங்கள் இருக்கும். மார்க்கம் என்பது அது ஒரு, இப்போ நம்ம எப்படி சொல்றென்றால், இப்போ ஒரு யானை என்று சொன்னால் நம்முடைய மக்களில் சிலர் அந்த யானையை குருடன் பார்த்தது போல ஒவ்வொரு பகுதியை பார்த்துவிட்டு இதுதான் என்னுடைய கொள்கை, இதுதான் என்னுடைய கொள்கை என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அப்படி கிடையாது. இஸ்லாம் என்பது ஒரு பூரணமான மார்க்கமாகும். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லும் போது யா அய்யுஹல்லதீன ஆமனு உதுஹுலு ஃபிஸ்ஸில்மி காஃபா, ஈமான் கொண்டவர்களே இஸ்லாத்தில் பூரணமாக நீங்கள் நுழைந்து விடுங்கள். இப்போ முழு இஸ்லாம் தான் நம்முடைய கொள்கையாகும். இந்த முழு இஸ்லாமுக்குள்ளும் என்ன இருக்கிறது என்று பார்க்கும்போது, ஒரு மனிதன் இந்த உலகத்தில் நேர்த்தியாக, நிதானமாக, சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, நாகரிகமாக, பண்பாடாக வாழ்வதற்கு எதுவெல்லாம் தேவையோ அவை அனைத்தும் இந்த மார்க்கத்திற்குள் இருக்கிறது. இதுதான் இதனுடைய பியூட்டி. நாம் நினைப்பது போல என்று ஒரு சிலரை பார்ப்போம், அவர்கள் நான் கொள்கைவாதி என்று சொல்லுவார். ஆனால் அவருடைய வீட்டுக்குள் போய் பார்த்தால் தெரியும் அவருடைய கொள்கையின் நிலை. அவருடைய பிசினஸுக்குள் போய் பார்த்தால் தெரியும் அவருடைய கொள்கையின் நிலை. அவர் என்ன நினைக்கிறார் என்றால், சில சுண்ணாக்களை படித்திருக்கிறார். அந்த சுண்ணாக்களை அவருடைய வாழ்க்கையில் அவர் பிராக்டிஸ் பண்ணுகிறார். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அவருக்கு கூலியை கொடுப்பான். அவர் நினைக்கிறார், இந்த சுண்ணாக்களை நான் ஹயாத்தாக்குகிறேன். தாடி வைத்திருப்பார், ஆடையை கரண்டைக்கு மேல் உயர்த்தி இருப்பார். ரைட், தொழுகையிலே உள்ள சுண்ணாக்களை அவர் ஜெனுவினாக பக்காவாக பேணி நடப்பார். இவர் கொள்கைவாதி என்று அவரே ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறார். இன்னும் சில கொள்கைவாதிகள் இருக்கிறார்கள், ரமலானில் மட்டும் வருகிற கொள்கைவாதிகள். அதிலும் ரமலானில் நோன்பு பிடிக்கும் போதல்ல, பெருநாள் கொண்டாடும் போது வருகிற கொள்கைவாதிகள். ஏன்னா அவர்கள் என்னென்றால், அவர் ஒரு தேடல், ஆய்வு, சில பயான்கள் கேட்டது, சில புக்குகள் வாசித்ததில் இன்டர்நேஷனல் பிறைதான் சரியானது என்று முடிவெடுத்திருப்பார். அல்ஹம்துலில்லாஹ், அது பிரச்சனை இல்லை. அது இன்டர்நேஷனலா லோக்கலா என்பது உண்மையிலே மார்க்கத்தில் உள்ள ஒரு தலைப்பு தான் அது. அதிலே இன்டர்நேஷனல் என்ற கருத்துக்கு போனாலும் நன்மை இருக்கிறது, லோக்கல் என்கிற கருத்துக்கு போனாலும் நன்மை இருக்கிறது. அந்த முடிவெடுக்கும் போது ஆட்சியாளர் என்ன முடிவுக்கு வருகிறாரோ அந்த முடிவுக்கு கட்டுப்பட்டு செல்ல வேண்டும் என்பதுதான் மார்க்கத்தின் வழிகாட்டல். ஆனால் இவர் நான் இன்டர்நேஷனல் என்று இருப்பார், அல்லது நான் லோக்கல் என்று இருப்பார், அல்லது இன்னும் சிலர் புதிதாக வந்திருக்கிறார், இந்த கால்குலேஷன், ஹிஜ்ரா கலண்டர், இப்படி ஒவ்வொன்று வந்து நான் கொள்கைவாதி, ஹிஜ்ரா கலண்டர் உள்ள வச்சு நான் கொள்கைவாதி, கால்குலேஷன் நான் கொள்கைவாதி. அவர் அந்த பெருநாளை அவர் அந்த அவருடைய அந்த நம்பிக்கையின்படி கொண்டாடுவது அல்லது அவருடைய புரிதலின்படி கொண்டாடுவதுதான் கொள்கை என்று தன்னைக்கு ஒரு கொள்கைவாதி என்று அவர் அடையாளப்படுத்தி கொண்டிருக்கிறார். உண்மையிலே பாவம், பரிதாபம். கொள்கை என்பது என்ன என்று கேட்டால் என்னுடைய தீன் தான் என்னுடைய கொள்கை, புதிய ஒரு கொள்கை கிடையாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மார்க்கத்தை மக்களுக்கு அறிமுகப்படுத்துகிறார்கள். அறிமுகப்படுத்தி கொண்டு அவர்கள் ஒரு துவா செய்கிறார்கள். என்ன துவா? அவர்களுக்குத்தான் அல்லாஹ் ஃபர்ஸ்டுக்கு வஹி இறக்குகிறான், அவர்களைத்தான் அல்லாஹ் தூதராக தேர்வு செய்கிறான், அவர்களிடத்தில் தான் அந்த தூதுத்துவத்தை எத்தி வைக்க வேண்டும் என்பதையும் அல்லாஹ் ஒப்படைக்கிறான். யா அய்யுஹர் ரசூலு பல்லிக் மா உன்சில இலைக மிர் ரப்பிக், உன்னுடைய ரப்பிடமிருந்து உனக்கு தரப்பட்டதை நீ எத்தி வைத்து விட வேண்டும். ஃபஇல்லம் தஃஅல் ஃபமா பல்லக்த ரிசாலத்து, நீ அந்த டியூட்டியை சரியாக செய்யாவிட்டால் உன்னுடைய பொறுப்பை நீ நிறைவேற்றவில்லை, அதற்காக நீ கடுமையாக தண்டிக்கப்படுவாய் என்பதையெல்லாம் வேறு வசனங்களில் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறார். இந்த நபி, கொள்கையை சொல்லித் தருகிற நபி, தன்னுடைய சுஜூதுகளிலே இருந்து அல்லாஹ்விடத்திலே கேட்கிற ஒரு மிக முக்கியமான துஆ என்ன? அல்லாஹும்ம யா முகல்லிபல் குலூப் சப்பித் கல்பி அலா தீனிக், உள்ளங்களை புரட்டக்கூடியவனே என்னுடைய உள்ளத்தை உன்னுடைய தீனில் நிலைத்திருக்க செய்வாய். அதுதான் கொள்கை. நம்முடைய தீன் தான் கொள்கை. சகோதர சகோதரிகள் நல்லா புரிந்து கொள்ளுங்கள். நம்ம பிரிச்சு பிரிச்சு எடுப்பது என்பதல்ல. நம்ம ஒவ்வொருவரும் குருடன் யானை பார்த்தது போல ஒவ்வொருவருக்கு பிடித்த ஏரியாக்களை வைத்துக் கொண்டு நான் கொள்கைவாதி, ஒரு சிலர் ஆட்சியை பற்றி பேசிக்கொண்டு நான் ஆட்சி கொள்கைவாதி, இன்னும் ஒரு சிலர் நான் ஏற்கனவே சொன்னது போல புரையை வைத்துக் கொண்டு புரை கொள்கைவாதி, இன்னும் ஒருவர் இஸ்லாத்தை கேவலமாக விமர்சித்துக் கொண்டு அவர் ஒரு கொள்கைவாதி. இப்படியாக ஒவ்வொருவரும் நடந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உண்மையிலே கொள்கை என்பது என்ன என்று கேட்டால் முழு இஸ்லாமும் தான் நம்முடைய கொள்கையாகும். அப்ப கொள்கைவாதி யாரு? முஸ்லிம். முழு இஸ்லாம் என்றால் என்ன? கால் அல்லாஹ் கால ரசூலுல்லாஹ். இஸ்லாம் என்றால் நம்மிடம் யாராவது என்ன என்று கேட்டால் நம்ம சொல்ல வேண்டிய பதில் என்ன என்றால் கால் அல்லாஹ் கால ரசூலுல்லாஹ். அல்லாஹ் சொன்னான், அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் என்று வந்தால் அதுதான் இஸ்லாம். அல்லாஹ் சொன்னான் என்பது என்ன? குர்ஆன். அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் என்றால் என்ன? ஹதீஸ். இதுதான் என்னுடைய கொள்கை. இப்ப குர்ஆனையும் ஹதீஸையும் புரிதல் என்று வரும்போது நமக்கு வழிகாட்டல் தேவை. அந்த வழிகாட்டலில் ஈமானோடு சம்பந்தமான விஷயங்கள் வரும். அதை எப்படி ரசூலுல்லாவோடு இருந்த சஹாபாக்கள் புரிந்து கொண்டார்களோ அப்படித்தானே புரிய வேண்டும். என்னால் அவங்க தான் ஃபர்ஸ்ட் மூமின்கள். அவர்களுடைய ஈமானுக்கு ஒரு உத்தரவாதமும் இருந்தது, ரசூலுல்லாஹ் உயிரோடு இருந்தது. எனவே ஈமானோடு தொடர்பாக வரக்கூடிய குர்ஆன் வசனங்களையும் ஹதீஸ்களையும் புரிவதற்கு நமக்கு முன்மாதிரி யாரு? சஹாபாக்கள். ஏனென்றால் இன்று இருக்கிற இந்த சமுதாயம் நிறைய பிரிந்து போய் ஒவ்வொருவரும் அடுத்தவரை வழிகேடர் என்று விமர்சித்துக் கொண்டிருக்கிற ஒரு காலத்தில் நம்ம வாழக்கூடிய நிலை ஏற்பட்டிருக்கிறது. அல்லாஹ் நமக்கு இந்த காலகட்டத்தில் சத்திய மார்க்கத்தில் நிலைத்திருக்க தௌஃபீக் செய்ய வேண்டும். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த பின்னணியிலே நம்ம போய் ஒரு அமைப்பு கிட்ட போய் கேட்கிறோம், இந்த மற்ற அமைப்பை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீர்கள்? என்ன சொல்லுவாங்க? அவங்க வழிகேடர்கள் என்று சொல்லுவாங்க. அவங்கள்ட்ட போய் இந்த மூணாவது அமைப்பை பற்றி என்ன சொல்கிறீர்கள், அல்லது ஃபர்ஸ்ட் அமைப்பையும் ரெண்டாவது மூணாவது அமைப்பையும் சொல்கிறீர்கள் என்றால் அவங்க சொல்லுவாங்க அவர்கள் வழிகேடர்கள். ரைட். ஒவ்வொருவரும் மாறி மாறி வழிகேட்டு ஃபத்வா கொடுத்து கொண்டே இருப்பார்கள். ரைட். அபூபக்கரை பற்றி என்ன சொல்கிறார் ரலியல்லாஹு அன்ஹு? என்ன சொல்லுவாங்க எல்லாருமே? மாஷா அல்லாஹ், ஷியாக்களை தவிர மற்ற எல்லோருமே மாஷா அல்லாஹ் அவர் தான் இந்த உம்மத்தில் நபிகள் நாயகத்திற்கு அடுத்ததாக சிறந்தவர் என்று சொல்வார்கள். உமரை பற்றி என்ன சொல்கிறீர்கள்? அபூபக்கருக்கு அடுத்ததாக சிறந்தவர் உமர். உஸ்மானை பற்றி என்ன சொல்கிறீர்கள்? அபூபக்கர், உமர், அதற்கு அடுத்தது உஸ்மான் தான் என்று சொல்வார்கள். அலியை பற்றி என்ன சொல்கிறீர்கள்? அபூபக்கர், உமர், உஸ்மான், இவர்களுக்கு அடுத்ததாக அலி ரலியல்லாஹு அன்ஹும். இப்படித்தானே எல்லாரும் சொல்லுவோம். அபூ ஹுரைராவை பற்றி என்ன சொல்லுவோம்? மாஷா அல்லாஹ் அவர் ஒரு சஹாபி. அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃபை பற்றி என்ன சொல்கிறீர்கள்? மாஷா அல்லாஹ் அவர் சொர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் கூறப்பட்டவர். இப்னு அப்பாஸ் ஒரு வழிகேடர் தானே, அவருடைய முகம் சிவக்கும். இப்ப நம்ம சும்மா ஒரு ஒரு எதேர்ச்சியாக இப்படி கேள்வி கேட்டால் கூட முன்னால் உட்கார்ந்திருக்கிற ஒரு முஸ்லிமுடைய முகம் சிவந்து விடும், இப்னு அப்பாஸ் வழிகேடர் தானே என்று சொன்னால். அந்த சஹாபாக்களை யாரும் வழிகேடர்கள் என்று சொல்ல மாட்டார்கள். யாராவது சஹாபாக்களை வழிகேடர் என்று சொல்லுகிறார் என்றால் யாராவது சஹாபாக்களை குறை காண வருகிறார் என்றால் அவர் என்ன செய்ய ட்ரை பண்றார்? அவர் ஒரு புதிய மதுஹபை உருவாக்க ட்ரை பண்றார். அவர் ஒரு பிதஅத்தை கொண்டு வர ட்ரை பண்றார். இது ஒரு தியரி. நன்றாக நீங்கள் கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த சோசியல் மீடியாக்கள் வளர்ச்சி அடைந்து இப்போ நம்ம பிசிக்கலாக வகுப்புகளில் உட்காருவதை விட சோசியல் மீடியாக்களில் பயான்கள் கேட்கிற வீதம் கூட நம்மகிட்ட. அப்ப யாராவது ஒருவர் சஹாபாக்களை விமர்சித்து பேசுறார் என்றால் அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் ரஜீம், க்ளோஸ் பண்ணிடுங்க, அந்த இதுல அன்சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அவரை பிளாக் பண்ணுங்க, வாழ்க்கையில் அந்த பயானை கேட்க வேண்டாம். ஏனென்றால் சஹாபாக்களை விமர்சிக்க வருகிற ஒருவர் ஒரு புதிய மதுஹபை உண்டு பண்ண விரும்புகிறார், அவர் ஒரு பிதஅத்தை உருவாக்க விரும்புகிறார் என்பது அர்த்தமாகும். எனவேதான் உலமாக்கள் என்ன சொல்கிறார் என்று கேட்டால், ஈமானோடு சம்பந்தமான விஷயங்களை நீங்கள் புரிய வேண்டும் என்றால் குர்ஆன் ஹதீஸ்ல வரக்கூடிய ஈமானிய விஷயங்கள், அல்லாஹ்வை நம்புவது, மலக்குகளை நம்புவது, கலா கதிரை நம்புவது, தௌஹீதை புரிவது, இந்த விஷயங்களில் வரக்கூடிய வசனங்களை நீங்கள் புரிய வேண்டும் என்றால், இந்த விஷயங்கள் தொடர்பாக வரக்கூடிய ஹதீஸ்களை நீங்கள் புரிய வேண்டும் என்றால் யாருடைய புரிதலுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும்? சஹாபாக்களுடைய புரிதலுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும். அப்ப நம்முடைய தீன் என்றால் என்ன? நம்முடைய தீன் என்றால் என்ன? அல்லது நம்முடைய கொள்கை என்றால் என்ன? இஸ்லாம். இதுதான் நம்முடைய ஆன்சரா இருக்கணும். நான் தௌஹீத், நான் ஜமாத் இஸ்லாமி, நான் இஹ்வான், நான் அது, நான் இது என்று சொல்றார் என்றால் அவர் ரோங்கா இருக்கிறார். உன்னுடைய கொள்கை என்ன என்று கேட்டால் என்னுடைய கொள்கை இஸ்லாம். அல்லாஹ் சொல்லித்தர கொள்கை இஸ்லாம் தான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிற கொள்கை இஸ்லாம் தான். கபருக்குள்ள போய் நம்மிடத்தில் கேட்கப்படக்கூடிய கொள்கை என்ன? இஸ்லாத்தை. மா தீனுக, என்ன பதில் சொல்ல போறோம்? தீனி ஜமாத்து தௌஹீத் அப்படி சொல்றதா? தீனி ஜமாத்தில் இஸ்லாமியா சொல்ல போறோமா? மன் ரப்புக்க, கபருக்குள்ள கேட்கப்படுற கேள்வி என்ன? மூன்றும். மன் ரப்புக்க ஒரு கேள்வி, மா தீனுக்க ரெண்டாவது கேள்வி, மன் நபியுக்க அல்லது மா ஹாதா ரஜுல் அல்லதி புஇஸ ஃபீக், ரெண்டு வடிவத்தில் வந்தாலும் கேள்வி ஒன்றுதான். இப்போ உனக்கு உன்னுடைய மன் ரப்புக்க, உன்னுடைய ரப்பு யார்? மா தீனுக்க, உன்னுடைய தீன் என்ன? உனக்கு அனுப்பப்பட்ட தூதர் யார்? இப்ப நம்ம மன் ரப்புக்க ரப்பி அல்லான்னு சொல்றோம். மா தீனுக்கன்னு கேட்டால் இஸ்லாம் தான் சொல்றோம். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப தீன் என்னுடைய மார்க்கம், என்னுடைய கொள்கை இஸ்லாம். என்னுடைய கொள்கை இஸ்லாம் என்றால் என்ன என்று கேட்டால் கால் அல்லாஹ் கால ரசூலுல்லாஹ், அல்லாஹ் சொன்னதும் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னதும் தான் என்னுடைய கொள்கை. அதுக்கு மேல உன்னுடைய அக்கில், உன்னுடைய அக்கில் என்ன? உண்ட புத்தி, உன்னுடைய அண்டர்ஸ்டாண்டிங், உன்னுடைய புரிதல் எனக்கு முக்கியம் இல்லை. நீ மனிதன், உன்னை போல இன்னும் ஒரு மனிதரும் புரிவார். உங்கள் இரண்டு பேரையும் விட இன்னும் அதிகமாக புரியக்கூடிய இன்னும் ஒருவர் இருப்பார். அதான் அந்த புரிதல் அல்ல இங்க. நமக்கு நான் குர்ஆன்ல சொல்லப்பட்ட நம்புவேன், ஹதீஸில் வந்தால் ஏற்றுக்கொள்வேன், கட்டுப்படுவேன். என்னுடைய அறிவுக்கு பொருந்தும் பொருந்தாம போகும். நான் ஹதீஸ் சஹீஹ் என்று தெரிஞ்சால் ஏற்றுக்கொள்வேன். இதுதான் என்னுடைய கொள்கை. குர்ஆனில் ஹதீஸில் வரக்கூடிய ஈமானிய விஷயங்கள், அதாவது அகீதாவுடைய விஷயங்கள் என்று சொல்லுவோம் நம்ம, ஈமானோடு நம்பிக்கை சார்ந்த விஷயங்கள், இவற்றை நம்ம புரியும் போது யாருடைய புரிதலை நம்ம முற்படுத்த வேண்டும் என்றால் சஹாபாக்களுடைய புரிதலை முற்படுத்த வேண்டும். இதுதான் என்னுடைய கொள்கை. முடிஞ்சு. இந்த கொள்கையில் நாம் எப்போதும் உறுதியாக இருக்க வேண்டும். அப்படின்னா என்ன மீனிங்? இஸ்லாத்தில் நாம் உறுதியாக இருக்க வேண்டும். எந்த ஒரு கட்டத்திலும் இஸ்லாத்தில் நம்ம கிட்ட டவுட் வந்து விடவும் கூடாது, சமரசம் செய்யக்கூடிய நிலை வந்து விடவும் கூடாது, உயிர் போனாலும் சரி. இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கொள்கையை போதிக்க வந்த நேரத்தில் கம்ப்ரமைஸ் பண்ண வராங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல பல கோணங்கள்ல கம்ப்ரமைஸ் பண்ணினாங்க, தெரியும் எல்லாருக்கும். உனக்கு என்ன வேணும்னு கேட்டாங்க. நீ ஒரு புதிய கொள்கையை சொல்லுகிறாய், உனக்கு என்ன வேண்டும் சொல் தருகிறோம். ஆட்சி வேண்டுமா? ஆட்சியை தருகிறோம். உனக்கு பணம் வேண்டுமா? பணம் தருகிறோம். உனக்கு பெண்கள் வேண்டுமா? அதற்கு ஏற்பாடு செய்கிறோம். ஆனால் இந்த புதிய கொள்கை வேண்டாம். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, என்ன நடந்தாலும் சரி, இது அல்லாஹ்விடமிருந்து வந்திருக்கிற கொள்கை, சத்திய கொள்கை, இந்த கொள்கையை நான் சொல்லிக்கொண்டே இருப்பேன் என்று சொன்னார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அந்த மக்கள் அதுவரைக்கும், அது அவங்களுடைய ஹிஸ்டரி எல்லாருக்குமே தெரியும், அதுவரைக்கும் மிக உயர்ந்த ஒரு நிலையில் தான் வைத்திருந்தார்கள். நம்ம VVIP என்றெல்லாம் சொல்லக்கூடிய ஒரு பெரிய நிலையை விட உயர்ந்த நிலை. எல்லோருடைய வாய்களிலும் முஹம்மது என்றுதான் வரும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அந்த இடத்துல முதல் முன்மொழியப்படுற பேர் யாரு? முஹம்மத். அவர் வந்தா ஷோலாயிரும், அவரை முற்படுத்துவோம், அவர் இருந்தா ஹைரா இருக்கும். இப்படித்தான் அவரை முற்படுத்தினார்கள். எல்லோருடைய வாயிலும் முஹம்மதா அசாதிக் அல் அமீன், அவர் உண்மைதான் பேசுவார், அவரை நம்பலாம், 100% நம்பலாம் என்று சொல்லிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் இந்த கொள்கையை சொல்ல ஆரம்பித்ததும் என்ன சொன்னார்கள்? சாஹிர் என்றார்கள், சூனியக்காரன். மஜ்னூன் என்றார்கள். சுப்ஹானல்லாஹ், மஜ்னூன் என்றால் பைத்தியக்காரன், கிறுக்கன். ஷாயிர் என்றார்கள், கவிஞன். எல்லோருமே எதிர்க்கிறார்கள், ஒன்று ரெண்டு அல்ல, குடும்பத்தில் நெருக்கமான உறவுக்காரர்கள் எல்லாம் எதிர்க்கிறார்கள். முதலாவது ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களை சபித்து சாபமிட்டது யாரு? யாரு? அபுலஹப். யார் அபுலஹப்? சொந்த சித்தப்பா, சொந்த சாச்சா.
ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் சாச்சாவை பார்க்கல, கொள்கையைத்தான் பார்த்தார்கள். குர்ஆனும் அவர்களுக்கு சார்பாக இறங்கியது, தப்பத் யதா அபீ லஹபிம் வத்தப் என்று. இப்படி ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த மக்கா காலத்தை நீங்க எடுத்து பார்த்தால் எந்த ஒரு இடத்திலும் அவர்கள் காம்ப்ரமைஸுக்கு போகல, சமரசம் செய்வதற்கு அவர்கள் போகவே இல்லை. கடைசி கட்டத்தில் அல்லாஹ்வை சொல்ல சொன்னான், குல் யா அய்யுஹல் காஃபிரூன் லா அஅபுது மா தஅபுதூன். நபி இந்த மக்களை பார்த்து சொல்லுங்க, நிராகரிக்கக்கூடியவர்களே, நீங்கள் வணங்குவதை நான் வணங்க மாட்டேன். வலா அன்தும் ஆபிதூன மா அஅபுது, நீதியா போயுது, நான் வணங்குபவனை நீங்கள் வணங்க போவதும் இல்லை, ஏன்னா நீங்கள் நிராகரிக்கிறீர்கள். அப்ப என்ன பண்ணுவோம்? காம்ப்ரமைசிங் சரி வராது. லக்கும் தீனுக்கும் வலிய தீன். உங்களுடைய கொள்கை உங்களுக்கு, என்னுடைய கொள்கை எனக்கு. நான் என்னுடைய கொள்கையில் இருக்கிறேன் விடுங்கள், அதுக்கு அவங்களோட சண்டை செய்ய வரல நான். ரைட்? அப்போ ஒரு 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 மிக அந்த ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் சீராவை நம்ம படித்து பார்த்தால் அது நமக்கு புரியும். அல்லாஹ் சொல்றான், வத்து லவ் துத்ஹினு ஃபயுத்ஹினுன். நபியை நீ கம்ப்ரமைஸ் பண்ண வந்தால் அவர்கள் கம்ப்ரமைஸுக்கு வாரத்துக்கு ரெடி. ஆனால் நபி கம்ப்ரமைசிங் சமரசம் செய்ய போகவில்லை. சஹாபாக்கள் எவ்வளவு டார்ச்சர் அவர்களுக்கு, சாதாரணமான கொடுமைகள். இன்றைக்கும் கூட ஈமானிய உணர்வோடு உட்கார்ந்து அவர்களுடைய வரலாற்றை படித்தால் உடம்பு புல்லரிக்கும், இதயம் கனக்கும், கண்கள் கண்ணீர் சிந்தும். அவர்கள் சந்தித்த அத்தனை கொடுமைகளும் அத்தனை கஷ்டங்களும் எதற்காக? கொள்கையில சமரசம் செய்ய தயார் இல்லை என்று சொன்னதற்காகத்தான். கொள்கையில் அவர்கள் உறுதியோடு இருந்ததனால் தான் அவ்வளவு கஷ்டத்தையும் அவர்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்தது. எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, கொள்கையில் எப்போதும் உறுதியோடு இருக்க வேண்டும். நம்முடைய தீன் தான் சத்திய மார்க்கம், அதுல மாற்று கருத்தே கிடையாது. குர்ஆன் அல்லாஹ்விடமிருந்து வந்த வேதம், சேலஞ்ச் பண்ணி கொண்டே இருக்கிறது குர்ஆன். இது அல்லாஹ்வுடைய வேதம் இல்லை என்றால் ப்ரூவ் பண்ணி காட்டுங்கள். ஒரே ஒரு வசனத்தை கொண்டு வந்து காட்டுங்கள், இந்த ஒரே ஒரு சூறாவை கொண்டு வந்து காட்டுங்கள், 10 வசனங்களை கொண்டு வந்து காட்டுங்கள். இப்படி அல்லாஹு தஆலா 10 சூறாக்களை கொண்டு வந்து காட்டுங்கள். இப்படி குர்ஆன் சேலஞ்ச் பண்ணி கொண்டே இருக்கிறது. ஆக சிறிய சூரா வல் அஸ்ர் இன்னல் இன்சான் லஃபீ குஸ்ர் அல்லது இன்னா அத்தைனாக்கல் கௌசர், இதை போல ஒரு அத்தியாயத்தை கொண்டு வந்து நாங்கள் உருவாக்கி விட்டோம், அப்ப உங்களுடைய குர்ஆன் பொய் சொல்ல முடியாது. அப்ப குர்ஆன் அல்லாஹ்வுடைய கலாம், ஹதீஸும் அல்லாஹ்விடமிருந்து வந்த வஹி. எனவே குர்ஆனும் ஹதீஸும் என்கிற என்னுடைய கொள்கை சத்திய கொள்கை.
இந்த கொள்கையை நான் யாருக்கும் திணிக்க மாட்டேன். என்ன லா இக்ராஹ ஃபித்தீன், என்னுடைய கொள்கையில் நிர்பந்தம் கிடையாது. யாருக்கும் ஃபோர்ஸ் பண்ணி நீ முஸ்லீமாக வேண்டும், நீ அல்லாஹ் ஒருவனை ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும் என்று ஃபோர்ஸ் பண்ணுகிற போக்கு வந்து ஒரு முஸ்லீமிடம் இருக்காது. அல்லாஹ்வுடைய தூதருக்கு அல்லாஹ் சொன்னான், இன்னமா அலைக்கல் பலாகுல் முபீன். நபியே, உனக்குரிய டியூட்டி என்னென்றால் நீ தெளிவாக எத்தி வைப்பதுதான். அல்லாஹ் யார், மறுமை என்றால் என்ன, மலக்குகள் யார், இதை நீ எத்தி வை. லஸ்த அலைஹிம் பிமுசைத்திர், அவர்களை நிர்பந்திப்பவர் அல்ல நீ. அப்ப யாரையும் நிர்பந்திப்பது என்பது நம்முடைய பாலிசி கிடையாது, நம்முடைய போக்கும் கிடையாது. ஆனால் நம்ம சொல்லிக் கொண்டிருக்க வேண்டும். ஆனால் எனக்கு இந்த கொள்கை கிடைத்ததற்காக நான் மகிழ்ச்சி அடைய வேண்டும். என்னுடைய கொள்கையில் நான் உறுதியாக இருக்க வேண்டும். ஆனால் கொள்கையை இன்று ஆரம்பத்திலே ஷேக் அவர்கள் சொல்லி காட்டியது போல இந்த கம்ப்ரமைஸ் பண்ண வாரது, சமரசம் செய்கிறதுக்கு மக்கள் இன்றைக்கு ரெடி ஆகிறாங்க. இதுக்கு என்ன காரணம் என்று பார்த்தால் நிறைய காரணங்கள் இருக்கின்றன. அதுல முதல் காரணம் கொள்கை பற்றிய தெளிவின்மை, தீனை பற்றி தெளிவில்லை. என்ன முக்கியத்துவம் கொடுக்கிறாங்கல்ல தீனுக்கு. மௌத்து வரைக்கும் உள்ள வாழ்க்கைக்குத்தான் முக்கியத்துவம் கொடுக்கிறோம். காசு சேர்க்கிறதுக்கு இவ்வளவு தியாகம் பண்றோம் பாருங்க. இப்ப அது அந்த தியாகத்தை புரிகிறதா இருந்தால் இப்ப என்ன பெருநாள் வருது நம்மளோட ஃபேமிலி ஊர்ல, சில நேரம் சென்ற பெருநாளை கூட நம்ம நம்முடைய குழந்தைகளோட பெருநாள் கொண்டாடி இருக்க மாட்டோம். ரைட்? இங்க தனியே உட்கார்ந்துட்டு பெருநாள் கொண்டாடுறோம், பெரிய ஒரு தியாகம். சில நேரம் இதுக்கடையில நம்முடைய உம்மா மௌத்தாயிருப்பாங்க, யாரையாவது ஜனாசாக்கு போயிருக்க மாட்டோம். வாப்பா மௌத்தாயிருப்பாங்க, ஜனாசாக்கு போயிருக்க மாட்டோம். குடும்பத்தில் நெருக்கமானவர்கள் மௌத்தாயிருப்பாங்க, போயிருக்க மாட்டோம். ஊர்ல ஒரு நல்லது நடந்திருக்கும், ஒரு நிக்காக நடந்திருக்கும், அல்லது ஒரு குழந்தை கிடைச்சிருக்கும், போயிருக்க மாட்டோம். ஏனென்றால் போக முடியாது, இருந்தா தான் சம்பாதிக்கலாம். அப்ப உலகத்தில் உள்ள ஒரு நன்மையை அடைவதற்காக நம்ம நிறைய ரிஸ்க் எடுக்கிறோம். இது சாதாரணமானது நான் சொல்றது. சில இடங்கள்ல தனியாக போய் உட்கார்ந்துட்டே இருக்கிறாங்க, சிலர் இன்னும் போய்கொண்டே இருக்கிறாங்க. சில ஐரோப்பிய நாடுகளுக்கு போகிறவர்கள் இன்னும் போய் சேராம வழியிலே தடைப்பட்டு நிற்கிறவர்கள் எவ்வளவு பேர் இருக்கிறார்கள். இந்த உலகத்திற்காக நிறைய ரிஸ்க் எடுக்கிறோம். ஆனால் கபருக்குள்ள போய் நம்மிடத்தில் கேட்கப்படக்கூடிய கேள்வி மா தீனுக்கு என்பது, அதற்குரிய இம்பார்ட்டன்ஸ் முஸ்லிம்களில் நிறைய பேரிடம் கிடையாது. இஸ்லாத்தை பற்றிய அறிவின்மை ஒரு மிக முக்கியமான காரணம் கொள்கையிலே நாம் பிடிப்பில்லாமல் இருப்பதற்கும் கொள்கையில் சமரசம் செய்வதற்கும். இரண்டாவது என்னென்று கேட்டால், உலகத்தின் மீது இருக்கக்கூடிய அளவு கடந்த மோகம். நம்ம கொள்கையில் உறுதியா இருந்தால் பதவி போயிடும். இப்போ கொள்கையில் உறுதி என்றால் இஸ்லாத்தில் உறுதி. இப்போ சில இடங்களுக்கு நீங்க வேலைக்கு போறீங்க, என்ன சொல்றாங்க? நீங்க தாடி வச்சு நிற்கிறீங்க, உங்களுடைய நம்பிக்கையின்படி தாடி என்பது தீனில் உள்ள ஒன்று. இப்போ சிலர்கிட்ட நம்பிக்கை இருக்கு தாடி தீனில் உள்ளது இல்லைன்னு, அது வேற விஷயம். இப்ப நீங்கள், நான் புரிந்திருக்கிறேன் தாடி தீனில் உள்ளது, நீங்கள் புரிந்திருக்கிறீர்கள் தாடி தீன் உள்ளது. அப்ப தாடியினுடைய கொள்கையா இல்லையா? நம்ம வேலைக்கு போற இடத்துல என்ன சொல்றாங்க? நீ தாடி வைத்தால் நல்ல சேலரி, நல்ல பேக்கேஜ், ஆனால் தாடியோடு உனக்கு தர முடியாது. இப்ப இந்த இடத்துல ஒருவர் தாடியை மழித்து விட்டு அந்த தொழிலை எடுக்க போகிறார் என்றால் கொள்கையில் அவர் சமரசம் செய்கிறார். என்ன காரணம்? உலகத்தின் மீது இருக்கிற மோகம். அவருக்கு நம்பிக்கை வரவில்லை. ஒருவர் அல்லாஹுக்காக ஒரு விஷயத்தை விட்டால், அல்லாஹுக்காக வேண்டி ஒரு விஷயத்தை கைவிட்டால் அதை விட சிறந்த ஒன்றை அல்லாஹ் அவருக்கு அதற்கு பதிலாக தருவான் என்பது ஹதீஸ். அந்த ஹதீஸை கண்டிப்பா நம்ம வீட்டில் எழுதி வைத்துக் கொள்ள வேண்டிய ஹதீஸ். யார் ஒருவர் மன் தரக்க ஷைஅன் லில்லா அவ்வதஹுல்லாஹு கைரம் மின், அல்லாஹுக்காக வேண்டி ஒருவர் ஒன்றை விடுவாராக இருந்தால் அதற்கு பதிலாக அல்லாஹ் அதை விட சிறந்த ஒன்றை தருவான். இவருக்கு அந்த நம்பிக்கை எல்லாம் இல்லை. அப்ப அறிவு இல்லை, உலகத்தின் மீது அளவு கடந்த ஆசை, எனவே கொள்கையில் சமரசம் செய்ய போகிறார். மூன்றாவது, தனி மனிதர்களை திருப்திப்படுத்துவது, அல்லது ஒரு ஆட்சியாளர்களை திருப்திப்படுத்துவது, அல்லது அரசியல் தலைவர்களை திருப்திப்படுத்துவது, அரசியல்வாதிகளை திருப்திப்படுத்துவது, நமக்கு தொழில் தரக்கூடியவர்களை, மனித திருப்தி, மனிதர்களை திருப்திப்படுத்துவதற்காக வேண்டி கொள்கையில் சமரசம் நடக்கும். இப்ப ஒருவர் மார்க்கத்தை படித்திருக்கிறார். மார்க்கத்தை படித்தவர் என்ன நினைக்கிறார் என்றால், என்னுடைய திருமணம் இப்படித்தான் நடக்க வேண்டும் என்று என்னுடைய மார்க்கம் சொல்லுகிறது. ஆனால் அவருடைய வீட்டிலே திருமணம் நடக்கிறது மகளுக்கு, மணமகனுடைய வீட்டில் சில பிரஷர். இப்ப எல்லாத்தையும் மாத்துறாங்க. அவங்க சொல்ற மாதிரி மணமகளை இப்படி மேக்கப் பண்ணி ஒரு இடத்து உட்கார வைக்கிறாங்க, மாலை போடணுமா போடுறாங்க, அல்லது ஃபாத்தியா ஓதணுமா ஓதுறாங்க, எல்லாம் நடக்குது. என்னன்னு கேட்டால் அவங்க கடைசி நேரத்தில் இப்படி சொன்னாங்க. அப்ப இவர் யாரை திருப்திப்படுத்த விரும்புகிறார் என்றால் மனிதர்களை திருப்திப்படுத்த விரும்புகிறார். எனவே மனிதர்களை திருப்திப்படுத்த விரும்புவதனால் மார்க்கத்தில் சமரசத்திற்கு அவர் வருகிறார். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், மன் தலப ரிதல்லாஹி ஃபீ சஹத்தின் நாஸ் ரதியல்லாஹு அன்ஹு.
யார் ஒருவர் மக்கள் கோபித்தாலும் பரவாயில்லை, என்ன மக்கள் நினைக்கிறத நினைச்சிட்டு போகட்டும், ஆனால் எனக்கு முக்கியம் அல்லாஹுடைய திருப்தி என்று இருந்தால் அவரை அல்லாஹ் பொருந்திக் கொள்வான். சுப்ஹானல்லாஹ். வமன் தலப ரிதன் நாசி ஃபீ சஹத்தில்லா சஹித்தல்லாஹு அலைஹி. யார் ஒருவர் அல்லாஹ் கோபித்தாலும் பரவாயில்லை, ஆனால் மக்களுடைய கோபம், மக்களுடைய விமர்சனம், அவர்கள் என்னை ஒரு அசிங்கமாக ஒட்டாக நினைத்து விடக்கூடாது, நான் எவ்வளவு ஒரு ஹைஃபையான ஒரு ஆள், சமூகத்தில் என்ன ஸ்டேட்டஸ் எனக்கு இருக்கிறது, ஆனால் இந்த இடத்தில் இப்படி இருந்தேன் என்று சொன்னால் என்னை பற்றி என்ன சொல்லுவாங்க என்று நினைத்து மக்களுடைய திருப்திக்காக வேண்டி அல்லாஹுக்கு வெறுப்பான விஷயத்தை ஒருவர் செய்ய முன் வந்தால் சஹித் அல்லாஹு அலைஹி, அவர் மீது அல்லாஹ் கோபப்படுகிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் இந்த உலகத்தில் நமக்கு தந்திருக்கிற ஆகப்பெரிய நிஅமத் எது என்று கேட்டால், இந்த மார்க்கத்தை புரிந்து கொண்ட ஒருவருடைய வாயிலிருந்து வரும் அல்லாஹ் என்னை ஒரு முஃமினாக ஒரு முஸ்லிமாக ஆக்கியிருப்பது தான் என்று வரும். அப்படி இல்லாமல் போனால், எனக்கு அல்லாஹ் கல்வியை தந்திருக்கிறான், மகனை டாக்டர் ஆக்கியிருக்கிறான், எனக்கு ஒரு நல்ல ஜாப் தந்திருக்கிறான், இதுதான் நம்முடைய ஆன்சராக இருக்கும். இப்போ அல்லாஹு தஆலா இந்த உலகத்தில் நமக்கு தந்த மிக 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 முக்கியமான பெருமதியான அருட்கொடை தீனாகும். அதுதான் நம்முடைய கொள்கை. அந்த கொள்கைக்காக வாழ்ந்து மௌத்தாகுவதுதான் நம்முடைய இந்த உலக வாழ்க்கையின் நோக்கம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே கடைசி வரைக்கும் கொள்கையிலே உறுதியில் இருக்க வேண்டும். எந்த ஒரு கட்டத்திலும் கொள்கையில் சமரசம் செய்யக்கூடாது. அல்லாஹ் அதை விரும்ப மாட்டான். கொள்கையில் சமரசம் செய்ய போனால் சில நேரங்களில் அவர் இஸ்லாத்தை விட்டே வெளியேற வேண்டி ஏற்படும். அல்லாஹு தஆலா அந்த நிலையிலிருந்து நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. இந்த தீனிலே, இந்த கொள்கையிலே கடைசி வரைக்கும் உயிர் போனாலும், நாம் இரண்டாக அறுக்கப்பட்டாலும், உச்சந்தலைகளில் வாள் வைக்கப்பட்டாலும், கன்னங்களிலே துப்பாக்கி வைக்கப்பட்டாலும், நாம் நம்முடைய தீனாகிய இந்த மார்க்கத்தில் கடைசி வரை உறுதியோடு இருந்து மௌத்தாக அந்த ரப்புல் ஆலமீன் எனக்கும் உங்களுக்கும் நம்முடைய பெற்றோர் பிள்ளைகள் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.